ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை மீண்டும் கூட்டணியில் சேர்க்க பாஜக முயற்சித்து வரும் நிலையில் கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் பற்றி முடிவெடுக்கும் அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்படுவதாக அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனால் இரு கட்சிகளுக்கும் இடையே மறைமுகமான மோதல் உருவாகியிருப்பது மீண்டும் வெளிச்சத்திற்கு வந்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் அமைந்த நாளிலிருந்தே பல்வேறு சர்ச்சைகள் அரசியல் களத்தில் உலா வந்து கொண்டிருக்கின்றன. அமித்ஷா முன்னிலையில் சென்னையில் நடைபெற்ற கூட்டணி அறிவிப்பு மற்றும் செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஒரு வார்த்தை கூட பேசாமல் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்த காட்சி அப்போது விவாத பொருளானது. தொடர்ந்து தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று அமித்ஷா மீண்டும் மீண்டும் கூறி வருவதும், கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று எடப்பாடி பழனிசாமி பேசுவதும் சர்ச்சைக்கு உள்ளாகி வருகிறது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களை அமித்ஷா அழைத்து பேசுவது அதிமுக தலைமையை அமித்ஷா மதிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்துவதாகவும் விமர்சிக்கப்படுகிறது. பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறிய டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை சந்தித்து பேசிய அண்ணாமலை தற்போது டெல்லி சென்றிருப்பதாகவும் இவர்கள் இருவரையும் மீண்டும் கூட்டணியில் இணைப்பது தொடர்பாக அமித்ஷாவிடம் பேச இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் சென்னை வானகரத்தில் இன்று நடைபெற்ற அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தின் தீர்மானங்களும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் பற்றி முடிவெடுக்கும் அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்படுவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையின் மத்தியில் ஆளும் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அமைத்துள்ளார்.
இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்று குறிப்பிடாமல் அதிமுக பாஜக கூட்டணி என்று குறிப்பிடப்பட்டதும் கவனிக்கத்தக்கதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்கிற வார்த்தைகளுக்கு ஏற்ப ஆரம்பத்திலிருந்தே முரண்பாட்டுடன் பயணப்பட்டு கொண்டிருக்கும் அதிமுக பாஜக இடையே கூட்டணிகள் இடம்பெறும் கட்சிகள் தொடர்பாகவும் முரண்பாடுகள் ஏற்பட்டிருப்பது தேர்தல் களத்தில் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது.